வணக்கம், GALAXY EXPORT ZONE உங்கள் கிருஷ்ணன். TURMERIC EXPORT ஐ பற்றி சில தகவல்கள் பார்க்க போகிறோம். முழுமையான வீடியோ எங்களுடைய GALAXY EXPORTS YouTube channel இருக்கு, போய் பாருங்க. நிறைய தகவல்கள் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சார், டர்மரிக்கை பொறுத்தவரை ரெண்டு டைப்ஸ் இருக்குது. உருண்டை மஞ்சள் இருக்குது, விரலி மஞ்சள் இருக்குது. ஸோ ஃபிங்கர் TURMERIC அப்படிங்கிறதா விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் தான் நம்ம அதிக நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாடு, இந்தியாவை பொறுத்தவரை ஒரிசா, திரிபுரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு இந்த மாநிலங்களில் தான் அந்த விரலி மஞ்சளோட உற்பத்தி அதிகமாக இருக்குது, ஃபிங்கர் TURMERIC. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஈரோடு, சேலம், திருப்பூர், கரூர் மாவட்டங்களில் இந்த ஃபிங்கர் டர்மரிக்கோட உற்பத்தி அதிகமாக இருக்குது. அங்கே இருக்கிறவங்க இதற்கான முயற்சியில் இறங்கலாம். குவாலிட்டி ரொம்ப முக்கியம், சைசஸ் ரொம்ப முக்கியம், ஸ்பைசஸ் போர்டு சர்டிஃபிகேட் அவசியம், விரலி மஞ்சளுக்கு லேப் சர்டிஃபிகேட் அவசியம். ஸோ இது எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்ப முடியும் அப்படின்னா Canada, U K, Australia, Singapore, Sri Lanka, U A E, Belgium, Oman, France இந்த நாடுகளுக்கெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் சம்பந்தமான லைசன்ஸ் ப்ராசஸ், ஆலோசனை, பயிற்சி தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. தேவையான விஷயங்களை அனைத்தும் செய்து கொள்ளலாம். நன்றி.